ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தை மாதத்தில் பிறக்கவிருக்கக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில பல நல்ல நற்பலன்கள்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நெ நிறைய கிரகங்களின் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர பயனுள்ள கருத்துக்கள் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆவார். அவர் பார்த்தீங்கன்னா சுப போகங்கள், அழகு, கலை, காதல் மற்றும் ஆடம்பர வாழ்க்கைக்கு காரகத்துவம் வகிப்பவராக இருக்காருங்க. அதனால் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வசீகரமானவர்களாகவும் சமநிலையை விரும்புபவர்களாகவும் இருப்பீர்கள். உங்களுடைய ராசி சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தராசுங்க. இப்படிப்பட்ட குண அதிசயங்கள் படைத்த நீங்கள் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் அளிக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு சிறப்பாக நாட்களாக அமைய போகுதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் துணையுடன் காணப்படும் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காண்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடனான உறவை வளப்படுத்தவும் வாய்ப்பும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. திருமணம் முடித்தவர்கள் தங்கள் மன வாழ்க்கையில் அரவணைப்பையும் நல்லிணக்கத்தையும் அனுபவிப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் உங்கள் காதல் துணையின் விருப்பங்கள் மற்றும் ஆசைகளை பூர்த்தி செய்யும் வாய்ப்பும் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் உதவியுடன் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கும் அனைவரின் மகிழ்ச்சியையும் நீங்கள் பாதுகாப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை லட்சியங்களையும் அடையும் வழிகளையும் நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய காதல் முதல் கல்யாணம் வரை வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களாக காதல் செய்ய வரும் நபர்கள் தங்கள் காதல் வாழ்க்கை குறித்து வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் தெரிவித்து விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பு நிறைய காணப்படுகிறதுங்க. உங்கள் உடன் பிறந்தவர்கள் உதவியுடன் பெற்றோர்கள் அனுமதி பெற்று விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த வருடத்தில் உங்கள் உணர்வுகளை பரிந்து கொள்ளும் வாய்ப்பும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ஆண்டின் இரண்டாம் பகுதியில் காதல் உறவை திருமண பந்தத்தில் இணைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. நிபுணர்கள் கணிப்புப்படி வரக்கூடிய இந்த வருடத்தில் காதல் உறவில் எல்லா நபர்களும் பெற்றோர் ஏற்பாட்டின் பேரில் திருமணம் காரியங்கள் கைகூடும் வகையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழில் வாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிலையான வெற்றி காணும் ஒரு காலமாக இருக்குங்க. உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடியதாக இருக்குது. உங்கள் அர்ப்பணிப்பும் ஆர்வமும் உங்களுக்கான வெற்றியை தேடித்தரக்கூடியதாக இருக்குங்க.
ஆரம்ப மாதங்கள் பார்த்தீங்கன்னா சவால்கள் நிறைந்து இருக்கக்கூடியதாக இருக்குது. இரண்டாம் பாதியில் எதிர்பார்த்த மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்கீங்க. புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு பெற்றோர் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் தங்களின் விருப்பமான பணிகளை தொடங்கும் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. தொழில் போட்டிகளை குறைக்கும் தொழில் வளர்ச்சி தொடர்பாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடியதாக இருக்குங்க. வர்த்தகம், வாணிபம் தொடர்பான பணியில் நீங்கள் ஈடுபடும் போது தங்கள் துறையில் உயர் பதவிகளை அடையும் வாய்ப்பும் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய நிதி நிலை இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரும் ஒரு சிறப்பு காலமாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. வரும் ஆண்டின் முதல் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான விஷயங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்காரு. பங்குச்சந்தை வழியே எதிர்பார்த்த லாபத்தையும் கொண்டு வருகிறாருங்க. அதனால் ரியல் எஸ்டேட் பங்கு சந்தையில் ஆர்வம் கொண்ட நபர்கள் தங்கள் முதலீடுகளுக்கு எதிர்பார்த்த லாபத்தை காணலாங்க. ஜவுளி இறக்குமதியில் ஆர்வம் காட்டும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இது இருக்கும் எனவும் நிபுணர்கள் கணித்து உள்ளார்கள். குடும்ப உறவுகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்துவது மிக மிக அவசியமாக இருக்குங்க. கிரக நிலை மாற்றங்கள் அதற்கு சாதகமாக இருக்குங்க. நம்பிக்கையுடன் போராடுங்க. மகிழ்ச்சியான வாழ்வுக்கு உங்களுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய கிரக பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் நிகழக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த பயிற்சி உங்கள் தொழில் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்குங்க. நிதி ஆதாயங்களை கொண்டு வரக்கூடியதாக இருப்பதனால கவனமாக இருந்துக்கோங்க. சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் சனி பகவான் அவர்களின் கடின உழைப்புக்கு உரிய பலன்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்காரு. தொழில்முறை வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்காரு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் கொண்டு வரக்கூடியதாக இருக்காருங்க. ராகு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த ராகு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நிதி ஆதாயங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. காதல் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்காருங்க. திருமணம் ஆகாமல் இருப்பவங்களுக்கு அவங்களுடைய திருமண யோகம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காம திரிகோண ஸ்தானங்கள் தொடர்பாக ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருமண மோகமும் உண்டாகுங்க. வரன்கள் நிறைய கைகூடி வரக்கூடியதாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமாகவே முடியக்கூடியதாக இருக்குங்க. பணப்புழக்கம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மன தைரியம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி தாங்க ஏற்படக்கூடியதாக இருக்குது. தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பயணங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதா பயணங்களின் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க.
தாயாருடைய உடல் நலனில் சில பாதிப்புகள் இருப்பதனால கவனமாக இருந்துக்கோங்க. வீட்டில் சில ரிப்பேர் வேலைகள் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. வீட்டின் வடகிழக்கு மூலையை சுத்தமாக வைத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. வீட்டு கடன்கள் வாங்கும் அமைப்பு உங்களுக்கு நிறைய உள்ளது. கிரெடிட் கார்டுகளால் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இஎம்ஐயை தவறவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டுங்க. கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்குது. ஆறில் சனி இருப்பது நல்ல ஒரு விசேஷமாக இருக்குங்க. அக்கம் பக்கத்து வீட்டாருடன் சிறிய கருத்து மாறுபாடு, இழப்பு, தொந்தரவு போன்றவை ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்பு உள்ளது. ஏழாம் இடத்திற்குரிய செவ்வாய் மூணாம் இடத்தில் அமர்ந்திருப்பது விசேஷமாக இருக்குங்க. வெளிநாடு வேலை வாய்ப்பு, திருமண யோகம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பெயர் புகழ் நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் நல்ல பெயர் புகழ் பெருகக்கூடியதாக இருக்குது. அஷ்டமாபதி சுக்கிரன் மூணில் அமர்ந்திருக்கிறதுனால இதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்குங்க. பயணங்களின் போது கவனம் உங்களுக்கு தேவை. உங்கள் பேச்சை வைத்து அவமானப்படுத்தும் அமைப்பு நிறைய இருப்பதனால கவனமாக இருந்துக்கோங்க. கை கால்களில் ஜாயின் பகுதிகளில் அடிபட்டவர்களுக்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. வளையல் போன்ற பொருட்கள் காணாமல் போகும் அமைப்பு உள்ளதால் கவனமாக இருந்துக்கோங்க. யாரை பற்றியும் எதுக்கும் விமர்சிக்காதீங்க. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் அற்புதமான யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. கல்வியில் நல்ல நல்ல முன்னேற்றமும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகமும் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. அம்மாவுடைய உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா அக்கறை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. மற்றவர்களை விமர்சித்து பேசுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும் வகையில் இருக்கு. பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால சில சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. பதினொன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் தாய் வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கோர்ஸ், கேம்ப், வம்பு வழக்குகளில் வெற்றி ஏற்படுங்க. கம்யூனிகேஷனில் வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் மூணாம் இடத்தில் இருப்பதால் சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இளைய சகோதரர்களுடன் நல்ல உறவு உங்களுக்கு ஏற்படுங்க. குடும்ப சுப செலவுகளும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கோவை கோவில் பாளையத்தில் உள்ள காலகாலேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ஏ சிறப்பான ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பலன்கள், அதாவது பொதுவான பலன்கள்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. சவால்களை சம சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. புதிய பணிகளை தேர்ந்தெடுத்து வெற்றி பெறுவீர்கள். பிரபலங்களுடன் தொடர்புகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. இழுபறியான அரசு வேலைகள் உங்களுக்கு சீக்கிரமாக முடியுங்க. ஆண்டின் முதல் பகுதியிலேயே கேதுவின் சஞ்சாரத்தால் வருமானம் உங்களுக்கு உயரக்கூடியதாக இருக்குது. விஐபிகளின் நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க. ஆண்டின் இரண்டாம் பாதி முதலீடுகளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால குறிப்பாக ரியல் எஸ்டேட் மற்றும் பங்கு சந்தையில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. புதிய தொழில் வாய்ப்புகள், பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் பழைய நண்பர்கள் அல்லது காதலர்களிடம் இருந்து சில ஏமாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கனால ரகசியத்தை காக்கவும் அதிகமாக யாருக்கிட்டையும் எதையும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கனால சமச்சீர் உணவு மற்றும் உடற்பயிற்சி உங்களுக்கு மிக மிக அவசியங்க. நீண்ட நேரம் வேலை செய்தால் சிறிய இடைவெளிகளை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அளிக்கப் போகுது, அவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அவங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளில் சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.